மண் சரிவுகள், வெள்ளப்பெருக்கு, புவி அதிர்ச்சி மற்றும் கோர யுத்தங்களினால் பாதிக்கப்பட்டவர்கள் மனிதாபிமான உதவிகளுக்காக ஏங்குவார்கள். சிலவேளை அவர்களுக்கு தேவையானது கிடைக்கிறது, சிலவேளை பலருக்கு அதிகமாகவே கிடைத்து அடுத்தவர்களை ஏங்க வைக்கிறது. சில இடங்களில் நிவாரணம் வழங்குபவர்களால் பாதிக்கப்பட்டவர்களும் நிவாரணங்களும் துஷ்பிரயோகம் செய்வதும் நடக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கிறது என்பதை உறுதிப்படுத்துவது பயனாளிகளுக்கு மட்டுமன்றி நிவாரணம் வழங்கிய தனவந்தர்களுக்கும் முக்கியமாகிறது. இதனை உறுதிப்படுத்துவதற்காக மனிதாபிமான பணிகளை தரப்படுத்துவதற்கான நியமங்கள் உலகளவில் தயாரிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழில் வரையப்பட்ட மனிதாபிமான பிரகடனத்தினை அதற்கான நியமங்களை விதித்து ஸ்பேர் நடைமுறைப்படுத்துகின்றது. H S P எனப்படும் Humanitarian Standard Partnership, MERS எனப்படும் Minimum Economic Recovery Standards என்பவற்றோடு C H S எனப்படும் Core Humanitarian Standards நடைமுறைப்படுத்துவதாக ஸ்பேர் காணப்படுகின்றது. இலங்கையில் ஸ்பேர் நியமங்களை முன்னெடுத்து செல்லும் ஒரே நிறுவனமாக M F C D தெரிவு செய்யப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் தனது மனிதாபிமான செயற்பாடுகளை இந்த நியமங்களுக்கு அமைவாக செயற்படுத்தும் வகையில் தமது ஊழியர்களை பயிற்றுவிக்கும் பயிற்சி முகாம் ஒன்று கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொழும்பு ஹெக்டர் கொப்பேகடுவ விவசாய ஆராய்ச்சி நிலையத்தில் M F C D நடத்தியது.
The O B A N C H S Core Humanitarian Standard சம்பந்தமாக இலங்கையில பண்ணப்பட்ட ஃபோக்கல் பாயிண்ட் எம்எஃப்சி ஸ்ரீலங்காவில் சி.
இலங்கை சமூகத்துக்கு ஒரு ஹியூமனிடேரியன் ஒர்க்கை செய்கின்ற போது அங்கு அந்த பணியை செய்யக்கூடியவர்களுக்கான குவாலிட்டிஸ் என்னென்ன?
இந்த டாக்குமெண்ட்ல பாருங்க, அந்த நாளையும் நாங்க போட்டிக்கிறோம். நியூட்ரலிட்டி. ஏன் நியூட்ரலிட்டி என்ற வேர்ட் வருது? Anyone understand?
ஏ அதில் ஒரு கம்போனன்ட். அப்போ அதில் ப்ரோடர் சென்ஸ் என்ன அது நாடுது அந்த.
அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஏன் நாங்க இதை போட்டிருக்கிறோம்னா, எங்களுக்கு சிஹெச்எஸ் டே சொன்னோனே வாரதான் அந்த லோகோ இப்படிதானே ஆஃபீஸ்ல கண்டிருப்பீங்க.
என்எம்டிஏன்னு ஒன்று இருந்துச்சு. என்எம்டிஏன்னு என்னன்னு தெரியாது. அதுக்குள்ளே தேடி பார்த்தேன், பிறகு தான் கண்டுபிடிச்சேன். அது மாதிரி சில விஷயங்கள் தேடி படிக்கணுங்கிற ஆசையும் இருந்துச்சு. ஜஸாக்கல்லாஹ்.
அடுத்த விஷயங்களை படிச்சு கொண்டு இதை பற்றி தெளிவான விஷயத்தை தெரிந்து கொண்டு மேலும் மேலும் இந்த மாதிரி வேலை திட்டங்கள்லாம் நிறைய செய்யணும் என்று நாங்களும் ஆசைப்படுறோம். ஜஸாக்கல்லாஹ்.
எனவே இது கூட்டு முயற்சி என்பதால் அது நல்ல முடிவும் நல்ல முடிவாக வந்ததுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹ்.